நாம் என்ன பண்ணணும்னு கேட்டால், பெருமாள் திருவடிகளை காட்டிலும் இந்த பிராட்டியாருடைய திருவடிகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நாமளும் அந்த மாதிரி மோசமான ஸ்திதியில இருக்கிறபடினாலே பெருமாள் கிட்டேருந்து நமக்கும் ஒரு சிக்ஷா தண்டனா இதெல்லாம் வருமானபடினாலே நாம் பெருமாள் கிட்டேயே சரணாகதி பண்ண முடியாதுங்கிற நிலை இருக்கிறபடினாலே, அதனாலே பராசர பட்டர் சொன்னார், நாங்கள்லாம் ஜானகியினுடைய கோஷ்டியில இருக்கிறோம், பெருமாள் கோஷ்டியில இருக்கிறத காட்டிலும் பிராட்டியாருடைய கோஷ்டியில சேர்ந்துக்கிறோம், ஏன்னா எங்களுக்கு அதுதான் சேஃப் அப்படின்னு விட்டார், எங்களுக்கு அதுதான் சரி அப்படின்னு விட்டார். அதை வச்சுட்டு சுவாமி தேசிகனும் அபயப்பிரதானத்திலே சாதிக்கிறார். ஸ்ரீராம கோஷ்டியிலும் ஆகாத நமக்கு பிராட்டி திருவடிகள் ஒழிய தஞ்சம் இல்லை, நமக்கு வேற கதி கிடையாது. எப்ப நம்மளுடைய உபாயமே கதி கிடையாதோ அது மாதிரி பெருமாள் கோஷ்டியில கூட ஆகாத அளவு மோசமா போயிட்ட நமக்கு பிராட்டி திருவடிகள் ஒழிய தஞ்சம் இல்லை அப்படின்னு அதை வச்சுட்டு தான் இங்கே கத்தியத்திலே இப்ப சாதிக்கிறார். அசரண்ய சரண்யாம், நாங்களாம் அசரண்யர்கள், வேற சரண்யன்னு எதுவுமே கிடையாது. பெருமாள் கூட எங்களுக்கு சரண்யன் இல்லை. பொதுவா பெருமாளுக்கு சரண்யன்னு திருநாமம் அவனுக்கு, ஏன்னா வேதம் சொல்லியிருக்கு சர்வசிய சரணம் சுகிருத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே அப்படின்னு விபீஷணன் சொல்றார். பெருமாள் தான் சரண்யன், ஆனா அந்த பெருமாள் கூட எங்களுக்கு சரண்யன் கிடையாது. அந்த அளவு மோசமா இருக்கா, நாங்கள் எல்லாம் அசரண்யர்கள், பெருமாளையும் சரணமாக பற்ற முடியாதவர்கள். அப்படிப்பட்ட எங்களுக்கு சரண்யாம், நாங்கள் யாரையும் சரணாகதி பண்ணலாம்னா பிராட்டியார். அதனால அசரண்ய சரண்யா ஆக பிராட்டியார் இருக்கிறார், அவரை நான் சரணாகதி பண்ணுகிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலே சொல்றார். அதனாலே முக்கியமான விஷயம் என்ன கேட்டால், நாம எந்த நிலையிலுமே பெரு பிராட்டியாரை விடக்கூடாது. எந்த நிலையிலும் உபாயமானாலும் சரி புருஷகானாலும் எத்தனையோ கதை இருக்கட்டும், பிராட்டி இல்லாமல் நமக்கு கதி கிடையாது. இதுதான் நமக்கு ஆச்சாரியர்கள் காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். அசரண்ய சரண்யாம் அப்படின்னு பிராட்டியை தான் அழகா சொல்றார். அனன்ய சரணஹ, வேறு கதி இல்லாதவன். அப்ப பகவான் கதியாச்சேனா அந்த பகவானும் கதி இல்லாத அரசரண்யனாக இருக்கக்கூடியவன் எனக்கு சரண்யாக பிராட்டி இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறபடினாலே நான் அவரை சரணாகதி பண்ணுகிறேன் என்பதாக தாற்பயம். இதுதான் முக்கியமான விஷயம். இதற்காக பிராட்டியோடைய வைபவங்களை முன்னாடி எல்லாம் பத்து வைபவத்தை சொல்லியிருக்கார் சுவாமி தேசிகன் கூட. ஸ்ரேயோமூர்த்திம் ஸ்ரீயம் அசரணஹா துவாம் சரண்யாம் பிரபத்தியன்னு சொன்னது இதே அர்த்தத்துல. அசரணஹானா வேறு சரணம் இல்லாதவன், வேறு கதி இல்லாதவன் அப்படின்னா பெருமாள் கிட்ட சொல்ற மாதிரி கர்மயோகம் ஞானயோகம் பக்தி யோகம் கதி இல்லாதவன் அர்த்தம் இல்லை. பெருமாளையே கதியாக கொள்ள முடியாத அளவு மோசமானவன், அதனால உம்மை சரணாகதி பண்ணுகிறேன் அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ முதல் விஷயமாக பார்க்கலாம். பகவன் நாராயணாபிமதானுரூப ஸ்வரூப ரூபகுண விபவைஸ்வர்ய சீலாத்யனவதிகாதிசயா சங்கேய கல்யாண குணகணாம்.